அமீரகத்தில் நிலவி வரும் நிலையற்ற வானிலை காரணமாக நேற்று இரவு முதல் நாட்டில் கனமழை பெய்யும் என தேசிய வானிலை ஆய்வு மையம் முன்னறிவிப்புகளை வெளியிட்டிருந்தது. மேலும் இந்த வானிலையானது நேற்று இரவு 10 மணி முதல் தொடங்கி இன்று மாலை வரை நீடிக்கும் எனவும் கூறியுள்ளது. இந்த நிலையில் தற்போது அபுதாபியின் மேற்கு பகுதியான அல் ருவைஸ், கயாத்தி மற்றும் அல் சிலா ஆகிய பகுதிகளில் பலத்த இடி மற்றும் மின்னலுடன் கனமழை பெய்து வருகிறது. அமீரகத்தின் தேசிய வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே வெளியிட்ட அறிவிப்பின்படி நேற்று இரவு முதல் தொடங்கும் இந்த நிலையற்ற வானிலையானது படிப்படியாக நாட்டின் அனைத்து பகுதிகளுக்கும் பரவும் என்றும் இதனால் நாட்டின் பெரும்பாலான பகுதிகளில் லேசானது முதல் கனமழை பெய்யும் என தெரிவித்திருந்தது. இந்நிலையில் கனமழையை முன்னிட்டு குடியிருப்பாளர்களின் பாதுகாப்பு கருதி துபாயில் பீச் பார்க் மற்றும் துபாய் முனிசிபாலிட்டிக்கு சொந்தமான மார்க்கெட்டுகள் இன்று மூடப்படும் என துபாய் முனிசிபாலிட்டி அறிவித்துள்ளது. அதேபோன்று தற்போது ராசல்கைமா பகுதியில் பலத்த காற்றுடன் மழை பெய்து வருவதாக குடியிருப்பாளர்கள் சமூக ஊடகங்களில் வீடியோக்களை பகிர்ந்துள்ளார்கள். மேலும் தற்போதைய நிலவரப்படி அபுதாபியின் மேற்கு பகுதிகளிலும் ராசல்கைமாவிலும் மட்டும் மழை பெய்து வருவதாகவும் சில மணி நேரங்களில் நாடு முழுவதும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது போன்ற நியூஸ்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்கள் ரேஸ் தமிழ் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.